தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம உடுத்துக்கிற நிறங்கள் கலர்களுங்க. இப்போ நம்ம கலர் கலராக நிறங்கள் இருக்குது இல்லையா, நிறங்கள் கலரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கும் நம்ம வழிபாடு பண்ணுற இறைவனுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஏதாவது ஒரு இப்போ லிங்க் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இந்த உலகில் நாம் வாழ்கின்ற காண்கின்ற அனைத்து விஷயங்களுமே ஆன்மீகம் தொடர்பு உடையது தாங்க. ஆன்மீகம் ப்ளஸ் சயின்ஸுங்க, இது ரெண்டுமே தொடர்புடைய விஷயங்களாகத்தான் நம்ம எடுத்துக்கோணுமே ஒழிய, வானவில்லில் எப்படி 7 நிறங்கள் இருக்குதுங்களோ அதுபோல் சூரியன் 7 குதிரையில் எப்படி வர அப்படிங்களோ அதுபோல் ஜோதிடவியல் ரீதியாக ராகு கேது எனும் நிழல் கோள்களும் சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த நிழற்கோள்களுக்கு தவிர உண்மையை கோள்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனிங்க. இது கோள்களுடைய ஆளுமை தன்மைகள் நமக்கு முழுசாக கிடைக்கும்னா அது போல வெண்மை என்பது 2 நிறங்களே உண்மையில் கிடையாதுங்க. இந்த 7 நிறங்களுமே கருமை மற்றும் வெண்மை தனித்து தனியே தொடர்புடையதாக இருக்குங்க. இதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தாங்க அது. இந்த நிறுவனங்கள் ஒவ்வொன்றிலும் அதிகப்படியான அடர்த்தியே கருமை என்றும் அதிகப்படியான அடர்த்தியின் மையமே வெண்மை என்றும் சொல்லப்படுகின்றது. எந்த ஒரு பொருளின் மீதும் அதிகப்படியான பற்று வைத்தல் மனதில் கருமை என்னும் இருட்டும் பற்றற்ற நிலை கொண்டிருந்தால் மனதில் வெள்ளை குணமும் அமைதியும் நிறைந்திருக்குங்களாமா என்பதை இதன் மூலம் புரிந்து கொள்ள வேணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.